Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, 4 கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு 2 கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த 4 கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TVல நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசி நம்மள்ட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசி அதிபதி யாரு? குரு பகவான். நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் யாருன்னா தனுசு ராசியை பட்ட கண்டிப்பா இருக்குங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் தனுசு ராசிகிட்ட உண்டு.
ஏன்னா குரு அங்கே அதிபதியா வர்றதுனால 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு அந்தஸ்தோட கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்கள் தனுசு ராசியை சொல்றாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசி என்பர்கள். நல்லா பாத்துக்கணும், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் தனுசு ராசி என்பர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க தாங்க தனுசு. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, ஒரு வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசிகிட்ட உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. நம்முடைய லைஃப்ல நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. உல்லாசமான கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. நல்ல ஒரு உல்லாசமான கிரகம் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம இந்த கலைகளை ரசிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. கலை இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சொகுசு காரு, சொகுசு பங்களா யாரெல்லாம் பாருங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர திசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா பெருங்குண்ட பணத்துக்கு குரு அதிபதி, தற்போதைய சுக வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். திடீர்னு ஒரு யோகம் வருதா கண்டிப்பா ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். பல மணி சொல்லி பார்த்துருப்பீங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும்பா. ஏன்னா ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுத்துருவாரு சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு பலனை தரப்போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 4ஆம் பாவத்துல செவ்வாய் ராகும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல புதன் பகவான், 6ஆம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் குரு 3 கிரகம் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து 10ஆம் பாவத்துல தான் கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் பாவத்துக்கு வந்துருவாரு, புதன் பகவான் 6ஆம் பாவத்துக்கு போயிடுவாரு. இப்ப பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க சுக்கிரனோட சேர்ந்து தான் இருக்கார், ஆட்சி பலமாகிறார். குரு வந்து ஆட்சி பலத்துக்கு போயிடுவார். இங்க எல்லாமே ஆட்சி பலமா ஆயிரும். எல்லா கிரகமுமே சூரியன் சுக்கிரன் குரு புதன் எல்லாமே ஆட்சி பலமாயிரும். ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலத்தை கொடுக்குது, பலனை கொடுத்துரும். அப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய பயிற்சியா தான் வரும்.
எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும், வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்க வாழ்க்கையை பிரட்டி போடக்கூடிய பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி, பார்த்துக்கணும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப சுக்கிர பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. பார்த்துக்க, இந்த பயிற்சியில நல்ல யோகம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். சுக்கிர பயிற்சியில எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு வாழ்க்கையில. இனிமே உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டான். நிறைய பேர் பாருங்க, வேலை உத்தியோக பிரச்சனை, தொழில பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, எல்லாமே தடை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, தொழில பிரச்சனை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. இனிமே எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. எது வந்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்துகிட்டே இருக்குது. இந்த சுக்கிர பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. மிகப்பெரிய யோகம் வரும் பாருங்க. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. உங்க தலையெழுத்தே மாத்துவார் சுக்கிர பகவான். தனுசு ராசியுடைய தலையெழுத்து மாறும், மாறக்கூடிய நேரம் வருது. எதையுமே நீங்க கலங்காம இருங்க, இனிமே தைரியமா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். முதல் பலன் வேலை தான். வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குது, சூப்பரான வேலை கிடைக்குது, அனுகூலமான வேலை கிடைக்குது, அனுசரணையான வேலை கிடைக்குது. அப்ப நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க வேலை உத்தியோகத்துல. தனுசு ராசிக்காரங்க உயர் பதவிக்கு போக போறாங்க, ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போது, வேலையை மாத்த போறாங்க. ஆல்ரெடி மாத்திருப்பீங்க, இனிமே மாத்துவீங்க. ஒரு வெளியூர்ல போக போறீங்க, வெளிநாட்டுல வேலை உள்ளவங்க வெளிநாட்டுல வேலையை மாத்த போறாங்க. அந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா கொடுத்தே தீருவார். அப்ப வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை எல்லாமே இடமாற்றம் நிறைவேற்கு வந்துரும். ஏன்னா சுக்கிரன் கார்த்திகை போறாரு. அப்போ ஒரு தலைமை பொறுப்பு, ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல அவங்களாம் கிடைச்சிரும். தனியாரா இருந்தாலும் சரி, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே சொல்றேன், நல்ல டைம், சூப்பரான டைம் இருக்குது. அப்ப வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே அழகா கொடுக்குறாரு. அப்ப நம்பி இறங்கலாம். யாரு? தனுசு ராசிக்காரங்க நம்பிக்கையே இறங்கலாம். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே தனுசு ராசிக்கு வருங்க. இந்த சுக்கிர பேச்சு உங்க வாழ்க்கையை மாத்துங்க, மாத்தாம விடாதுங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா போதும். இந்த நேரம் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கடன் வாங்கியாச்சும் தொழில் பண்ணுங்கிற எண்ணம் மைண்ட் செட்ல வந்துடும். தொழில் ஸ்தானாதிபதி யாரு? புதன். உங்க ராசியை தொட போறாருங்க.
தொட்டுட்டாருன்னா இங்க தொழில் சூப்பரா வந்துடும். அப்ப நிறைய பேர் ஜாதகத்தில் பாருங்க, தசா புத்தி நல்லா நடக்காம பார்த்துக்கிட்டு தொழிலை இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க, பயங்கரமான யோகம் வரும் பார்த்துக்குங்க. பயங்கரமான லாபத்தை பார்க்க போறீங்க தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அப்ப சொந்த தொழில லாபங்கள் உண்டு. தனுசு ராசிக்கு இருக்குதுங்க. சூப்பரான தொழில் பண்ணலாங்க. திசா புத்தி நல்லா இருந்தா பாருங்க. இப்ப ஆறாம் இடத்துல எங்க போய் நீங்க லோன் கேளுங்களேன், லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடகராக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு போறாரு. அப்ப கடன் கேட்கிற இடத்துல கொடுப்பாங்க. அப்ப கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய நபர்களாம் நல்லா ஒரு மாற்றங்கள் வருது. தசாபதியை பாருங்க, சுக்கிரபகவான் உங்களுக்கு என்ன யோகத்துல இருக்காம இருப்பா, அதை கண்டிப்பா ஆரம்பிக்க தொழில் சூப்பரா இருக்கும் இந்த நேரத்துல. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் இருக்குதுங்க. பயப்படவே வேண்டாம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு யோகம் உண்டு. நல்ல இடம், நல்ல வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்க போறீங்க. அந்த டைம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, குரு பாருங்க நேரா அவர் தான் உங்களுக்கு வீடு, இடத்த, பூமியை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப குருவே சூரியனுடைய கால்களை போறாரு. உங்களுக்கு சூரியன் பாருங்க பாக்கியாதிபதி வர்றாரு. அந்த சூரியன் போய் சேர்ந்துட்டாரு குருவோட. அதனாலதான் உங்களுக்கு வீடு கட்டலாம், வீடை மாத்தலாம், வெளியூர் போகலாம், இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை சரியாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்னா சொல்ல மாட்டேன். இப்ப எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் வீடு இடம் பூமியில உள்ள வழக்கு சரியாகும். வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இது எல்லாமே தனுசு ராசிக்கு உண்டுங்க. சூப்பரான ஒரு டைம் வருது பார்த்துக்கோங்க. அப்ப கரெக்டா நீங்க மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் தனுசு ராசிக்காரங்க. அப்ப எப்படிப்பட்ட வழக்காலும் ஒரு முடிவை காட்டிடுவார், முடிவை கொடுத்துருவார். எவ்வளவு ஒரு வழக்கு பிரச்சனைங்க பார்த்தீங்க, இனிமே இருக்காது. இனிமே எல்லா வழக்கும் ஒரு முடிவுக்கு வந்துடும், நல்ல ஒரு மாற்றம் வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நகை, பணம், குணம் இதெல்லாம் வாங்குற யோகம் உங்களுக்கு வரும் பாருங்க. நிறைய பேருக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்க போறீங்க, அந்த யோகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. தனுசு ராசி இருக்குது. பொன் பொருள் சேர்க்க கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு அது எல்லாமே வெற்றியா வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் நிறைய நம்ம அதான் பார்த்து கேட்குறாங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைக்கும். சுக்கிரன் குரு இணைச்சிட்டாரு, சூரியன் 9ஆம் வீட்டை போய் சேர்ந்துட்டாரு. இப்ப பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ உங்களுக்கு வரப்போகுது. அப்போ அந்த யோகத்துக்கு முயற்சி பண்ணவங்க தைரியமா முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் தடை இருக்காது. வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்களா, இல்லை வெளியூர்ல போய் படிக்கிறீங்களா, எல்லாத்துக்கும் யோகம் சூப்பரா இருக்கும் இப்போ தனுசு ராசிக்கு. ஏன்னா புதன் சேர்றாரு குருவோட. அப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் இயற்கையான ஞான அறிவு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு புதன் 7ஆம் வீட்டதிபதி, 10ஆம் வீட்டதிபதி. அப்ப படிப்பு கல்வி ஞான அறிவு அழகா கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. எல்லாமே ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க, அரசாங்க வேலை வருது. இதுல இன்னும் கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க, இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க, அவ்வளவுதான். புதுசா 9ல சைன் பண்றது, ஜாமீன் போடுறதுன்னா கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். யாருக்கு? தனுசு ராசிகள் கண்டிப்பா நல்லா இருக்கும். உடல் உபாதை நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணீங்க பார்த்தீங்களா, இனிமேல் இருக்காது. பெருசா சொல்லிக்காம மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். இனிமேல் பெருசா செலவு வராது. உடல் ரீதியா தாக்கங்கள் இருக்காது. நிறைய பேருக்கு வெளிநாடு லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்குதுங்க. கண்டிப்பா பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் ஊருக்கு. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் சேர்ந்து இருக்கனால அந்த யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 9ஆம் வீட்டு அதிபதி அங்கேதான் இருக்கிறாரு, 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்ப நிறைய பேருக்கு அங்கே இருக்கும்போது பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் லாட்ரி யோகம் வரும், பார்த்துக்கணும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர்களை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சினி ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். அடுத்து நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவம், டெய்லர் வேலை, எல்லாமே இந்த கட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்குறவங்களாம் பாருங்க சூப்பராக வச்சு கொடுப்பார். அப்போ நல்ல டைமை அழைச்சி அழகாக கொடுக்குறாரு. மெயினாக பெண்கள் எல்லா விஷயத்திலும் சாதிப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. பெண்களுக்கும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதோட முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தனி காட்டு ராஜா. எதுவுமே ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியை வரப்போது பாருங்க. ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பராக அமையும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது.
அடுத்து புராணத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய உங்க குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது, வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்க, எல்லாமே உங்களுக்கு பயங்கரமான ஒரு சிந்தனை கொடுப்பார். இப்போ தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி உங்களுக்கு ரொம்ப சிந்திப்பீங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே இனிமே வெற்றியா வருது பார்த்துங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசுவீங்க, திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கொண்டு போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டீங்க. நேர்மையான சிந்தனை, நேர் வழியில் போகக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தனக்குன்னு தனி பாதையில் போவீங்க. இனிமே உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல இடம் மாற போறீங்க, வேலை மாற்ற போறீங்க, தொழில் மாற்ற போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. எந்த காரியத்தை உங்க பக்கம் வெற்றியா வருது. இனிமேல் இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.